வணக்கம். என்னுடைய பேர் வந்து பன்.இறை. நான் ஒரு முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக தியான பயிற்சியில் ஈடுபட்டு வரேன். இந்த தியான பயிற்சி பற்றி நிறைய கருத்துகளும் சிந்தனைகளும் நிறைய புத்தகங்களும் காணொளிகளும் நிறையவே இங்கே இருக்குது. இது நிறைய இந்த நூல்கள் வாசிக்கும்போது, இந்த வீடியோக்களை பார்க்கும்போது, நிறைய பேருடைய பேச்சுக்களை கேட்கும்போது என்னுடைய அனுபவங்கள் வந்து கொஞ்சம் ஒரு சில விஷயங்களில் வித்தியாசமானதாக இருக்குது. அந்த விஷயங்களை வந்து பகிர்ந்துக்க தான் இந்த காணொளி. தியானம் அப்படின்னா என்ன அப்படின்னா, தியானங்கிறது எனக்குள்ள ஒரு உள் உலகம் ஒன்று இருக்கும். எல்லாருக்குள்ளேயும் அகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்புறம் வாழ்க்கையில் நம்ம தொடர்பு கொள்கிற புறம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இந்த இடைவெளி ரொம்ப தின்னாக இருக்கும். நிறைய நேரங்கள் பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் பார்க்குறத நம்மளுடைய அனுபவமாக உணர்வோம். நம்மளுடைய கனவுகளை அல்லது நினைவுகளை வெளியில் நடக்கிற மாதிரி உணர்வோம். அந்த அந்த லேயர் வந்து ரொம்ப தின்னாக இருக்கும். அந்த லேயரை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த இடைவெளியை அதிகப்படுத்துறதுக்கான ஒரு பயிற்சியாக தான் தியானம் இருக்குது. அதாவது என்னுடைய உள் உணர்வு, கற்பனைகள், சிந்தனைகள், அனுபவங்கள், வெளியில் நான் தொடர்பு கொள்ளக்கூடிய அல்லது பேசி பழகக்கூடிய விஷயங்கள், இதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த இடைவெளி ஏற்படுறது மூலமாக ஒரு நமக்குள்ளே சில மாற்றங்கள் ஏற்படுது. இந்த மாற்றங்களை உருவாக்குறதுக்காக அந்த இடைவெளியை நான் உருவாக்க வேண்டிய தேவை இருக்குது. அதுக்கு பேர் தான் தியானம். தியானத்தினால் என்ன நடக்குது அப்படிங்கிறத சொன்னேன். அடுத்தது, இந்த தியானம் நான் செய்கிறதுக்கு எனக்கு என்ன தேவைப்பட்டுச்சு, தியானம் ஒருத்தர் வாழ்க்கையில் தொடங்கணுன்னா அவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நான் அடுத்தது சொல்கிறேன். முதல்ல தியானம் ஒருத்தர் எப்போ தொடங்கணும், எந்த வயசில் தொடங்கணும், எந்த நிலையிலேருந்து தொடங்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தியானம் செய்கிறதுக்கான குறைந்தபட்ச வயது வந்து ஒரு பன்னிரெண்டாவது கடந்திருக்கணும். ஒரு பன்னிரெண்டு வயசு கடந்தால் தியானம் ஆரம்பிக்கலாம். நான் தியானம் ஆரம்பித்த காலம் வந்து பதிமூணு வயது. இந்த பதிமூணு வயதில் தியானம் தொடங்கும்போது மனசு அப்போ வந்து நிறைய மேட்டர்ஸ் இல்லை. அப்போ மைண்டில் வந்து நிறைய சிந்தனைகள், நிறைய கோல்ஸ், அப்புறம் நிறைய கற்பனைகள் எல்லாம் இல்லாமல் ஒரு அப்போ தான் உலகத்தை கற்றுக்கிற வயசு அது. அந்த வயசில் தியானம் கற்றுக்க ஆரம்பிக்கும்போது எனக்கு நிறைய மாற்றங்கள், நல்ல ரிசல்ட்ஸ் கிடச்சிச்சு. அது வந்து ஒரு சரியான வயது தான். அதுக்கப்புறம் எப்போ ஆரம்பிக்கலாம், அந்த வந்து நான் சொல்கிறது வந்து குறைந்தபட்ச வயது. அதுக்கப்புறம் எப்போ வேணாலும் தியானம் ஆரம்பிக்கலாம்.
தியானம் ஆரம்பிக்கிறதுக்கு வயசோ காலமோ நேரமோ அதெல்லாம் எதுவும் தடை கிடையாது. தியானத்தினால என்ன கிடைக்கிது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தியானத்தினால என்ன கிடைக்கிது அப்படின்னா, நமக்கு மனசு எப்போதுமே அது இயங்கிக்கிட்டே இருக்குது. அது இயங்கிக்கிட்டே தான் இருக்குது. அது இயங்கிக்கிட்டே இருக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது நம்மளை இயக்கிக்கிட்டே இருக்குது. அது அது இயங்குறது மூலமாக நம்ம இயங்கியே ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது. நம்ம தூங்கும்போது கூட நம்ம இயங்கிக்கிட்டு தான் இருக்கோம், ஏதோ ஒரு வகையில் அது நம்மளை இயக்கிக்கிட்டு தான் இருக்குது. இது அப்படியே அது ஆட்டோமேட்டிக்காக இருக்கிறதுனால நம்மளும் ஆட்டோமேட்டிக்காக செயல்படுறோம். சில செயல்கள் நம்ம செய்யக்கூடிய செயல்களில் நமக்கு பிரச்சனைகள் ஏற்படுது. நம்ம சொல்கிற வார்த்தைகள்னாலேயோ நம்ம செயல்னாலேயோ சில பிரச்சனைகள் நம்ம சூழ்நிலையில் ஏற்படுறதை நம்ம உணர முடியும். அது ஏற்படுறதுக்கான காரணம் வந்து நம்ம செயல்களில், நம்மளுடைய சிந்தனைகளில், நம்மளுடைய எண்ணங்களில் சில ஒழுங்கமைவுகள் இல்லாமல் இருக்கிறது கூட காரணமாக இருக்கலாம். அல்லது நம்ம எப்படி ஒரு விஷயத்தை பார்க்கணுன்னு நம்ம சிந்தித்து செயல்படுறதுக்குள்ளேயே அந்த விஷயங்கள் நம்ம செய்ய தொடங்கிடுவோம். அடிப்படையான பிரச்சனையே இதுதான். ஸோ தியானம் வந்து முதல்ல இதை சரி செய்யுது. என்ன செய்யுதுன்னா, எந்த செயலையும் சொல்லையும் சொல்கிறதுக்கு முன்னாடி, செய்கிறதுக்கு முன்னாடி அல்லது செய்து கொண்டிருக்கும்போது அதில் ஒரு நிதானத்தையும் ஒரு அமைதியையும் ஒரு முழுமையையும் தியானம் உருவாக்குது. இது ரொம்ப முக்கியமானது. இந்த வாழ்க்கை முழுமைக்குமே இந்த பண்புங்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த பண்பை தியானம் மட்டும்தான் கொடுக்குது. வேறு எந்த பயிற்சிகளும் மனப்பயிற்சிகளும் இதை இவ்வளோ தூரம் செய்யுமாங்கிறது தெரியல. தியானம் ஒரு சமயம் அல்லது மதம் அதை சார்ந்ததா? ஆமாம், சார்ந்தது தான். நிறைய தியானத்தை அடிப்படையாக கொண்ட மதங்கள் இங்கே உருவாகியிருக்கு, சமயங்கள் இருக்குது. ஆனால் அது எல்லாமே இந்த தியானத்தை அடிப்படையாக கொண்ட மதங்களாக இருந்தாலும் அதில் வெவ்வேறு விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்து இந்த சமயங்களையோ மதங்களையோ இந்த தியானம் செய்கிறதுனால கடைப்பிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த தியானம் மட்டுமே நம்ம செய்யலாம். தியானம் செய்கிறதுக்கு எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கணும் அல்லது எனக்கு வந்து ஒரு சமய நம்பிக்கை மத நம்பிக்கைகள் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. தியானங்கிறது முழுமையாக எனக்குள்ளே மட்டும் நடக்கக்கூடிய விஷயம். இது வெளியிலேருந்து எந்த தகவலையோ ஒரு கதைகளையோ அடிப்படையாக கொண்டதாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதனால் தியானம் செய்ய விரும்பக்கூடியவர்கள் ஏதாவது ஒருத்தரை ஒரு ம சமயத்தையோ மதத்தையோ அல்லது யாரோ ஒருத்தரையோ ஃபாலோ பண்ணி தான் இதை செய்யணுங்கிற கட்டாயமோ அவசியமோ இல்லை.
ஆனால் பயிற்சியை செய்யக்கூடிய குறைந்த காலத்துக்கு அந்த பயிற்சி ஓரளவு நல்ல உங்களுக்கு செட் ஆகிற வரைக்கும் சித்தின்னு சொல்லுவோம். தியான சித்தி அப்படின்னா என்னென்னா, நீங்கள் தியானம் நடக்கணும்னு நினைக்கும்போது கண்ணை மூடினோடனே உங்களுக்கு தியானம் நடக்க ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து மனசு ரொம்ப அலைபாஞ்சிட்டே இருக்கும், அதோடைய ஃப்ரீக்குவன்சி அதிகமாகிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அது செட்டில் ஆகும். அந்த செட்டில் ஆகிற அந்த டைம் வர்ற வரைக்கும் நமக்கு ஒரு ஒரு குருவும் ஒரு குழுவும் அவசியம்தான். இது இந்த விதி எல்லாருக்கும் பொருந்துறதில்ல. எந்த ஒரு குருவும் குருவும் குழுவும் இல்லாமலேயே ஒருத்தரால் தியான பயிற்சியில் ஈடுபட முடியும். ஒருவேளை ஒரு குருவையோ ஒரு குழுவையோ அல்லது ஒரு சமயத்தையோ ஒருத்தர் கடைப்பிடிச்சி அந்த தியானத்தை செய்கிறது அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, இந்த தியானத்தை கடைப்பிடிக்கிறது மூலமாக அவர் ஒரு சமய சிந்தனையாளராகவோ அல்லது ஒரு மதவாதியாகவோ அல்லது யாருடைய யாரோ ஒருத்தருடைய ஃபாலோவராகவோ வாழ்நாள் முழுக்க இருந்து இருக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. அது தியானத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு எதிரான செயலாக கூட மாற வாய்ப்பு இருக்குது. தியானம் செய்கிறவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருது, என்ன மாதிரி அவங்க பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். தியான அனுபவத்தில் என்ன நடக்குதுன்னா, நான் சொன்னேன் இல்லையா, அந்த அகத்துக்கும் புறத்துக்குமான இடைவெளி கொஞ்சம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி, இந்த இடைவெளியானது கொஞ்சம் கூடும்போது மற்றவங்க நம்மளை பார்த்து கொஞ்சம் வித்தியாசமாக ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உதாரணத்துக்கு, இயல்பாக ஒரு மனிதர்கள் சாதாரணமாக நம்ம இயல்பாக பேசி பழகக்கூடிய இந்த விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் நம்ம நிதானித்து பேசி செயல்படும்போது மற்றவங்க நம்ம கூட நெருக்கமாக இருக்கவங்க கொஞ்சம் பதட்டம் அடைகிறாங்க. நமக்கு ஏதோ வித்தியாசமாக இருக்கும், நம்ம வித்தியாசமாக நடந்துக்கிறோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. இது ஒரு குழப்பம்தான். இது என்னன்னு தெரியாமல் அவங்க நம்மக்கிட்ட ஏற்படுத்திக்கிற ஒரு சிறிய தடுமாற்றம் தான். அது கொஞ்சம் கொஞ்சமாக அது பழகும். அது வந்து இவர் கொஞ்சம் தியானம் பண்ணுறதுனால கொஞ்சம் பொ பொறுமையாக பேசுகிறாரு அல்லது கொஞ்சம் நிதானமாக பேசுகிறாரு, இவருக்கு வேறு எதுவும் மன ரீதியான பிரச்சனை இல்லை அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது வரைக்கும் சூழ்நிலை ரொம்ப பதட்டமாகாமல் இந்த தியானம் செய்யக்கூடியவர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக சூழ்நிலையை கையாளணும். இல்லைன்னா வீட்டில் இருக்கிறவங்க இல்லை பழகக்கூடிய நண்பர்கள் நம்மளை ரொம்ப வித்தியாசமாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் தியானத்தில் நடக்கக்கூடிய முதல் பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனையாக பார்க்குறது என்னென்னா, தியானம் செய்ய தொடங்க ஆரம்பித்த உடனேயே நம்மளுடைய நேரங்கள் வந்து வித்தியாசமாக செயல்பட ஆரம்பிக்கும். இப்போ ஒரு நாள் இப்போ காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நமக்கு ரொம்ப நிறைய நிறைய நேரம் இருந்ததாக தோணும் ஆரம்பத்தில். இப்போ நார்மலாக இருக்கிறவங்களோட நமக்கு நேரம் வந்து ரொம்ப நேரம் இங்கே இருக்கிற மாதிரி ஃபீல் வரும். இப்போ ஒரு நாள் ஈவினிங் சீக்கிரம் வந்துடும் அப்படின்னு நம்ம நினைக்கும்போது அப்படி வராமல் ரொம்ப நேரம் டைம் இருக்கிற மாதிரி நமக்கு ஃபீல் வரும். ஒரு பொழுது வர்றதுக்கு ரொம்ப நேரம் இருக்கோ அப்படிங்கிற ஃபீல் வரும். இது கிட்டத்தட்ட ஒரு வகையான போரிங் மாதிரி ஃபீலிங் தான். இது கிட்டத்தட்ட போரிங் கிடையாது, கிட்டத்தட்ட போரிங் மாதிரியான ஃபீலிங். அந்த மாதிரி வரும்போது தான் என்னுடைய குருநாதர் எனக்கு என்ன சொல்லிக் கொடுத்தாருன்னா, அவர் நீ வந்து இந்த மாதிரி நேரங்களில் இந்த நேரத்தை வேகமாக ஓட்டுறதுக்கு எதையாவது ஒரு பயிற்சி செய் அப்படின்னு சொன்னார். ஏதாவது ஒன்று புதுசாக கற்றுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன செஞ்சேன்னா புல்லாங்குழல் கற்றுக்கிட்டேன். அப்புறம் நிறைய நூல்கள் வாசிக்க ஆரம்பித்தேன். நிறைய எழுத ஆரம்பித்தேன். கவிதைகள், சிறுகதைகள் இதெல்லாம் எழுத ஆரம்பித்தேன். நிறைய ஜோதிடம் இந்த மாதிரி நூல்கள் படிக்க ஆரம்பித்தேன். நிறைய தத்துவங்கள், உலக இலக்கியங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் படிக்க ஆரம்பித்தேன். அப்போ அதுக்கு அது சார்ந்த நண்பர்கள்ட்ட பழக ஆரம்பித்தேன். இது அதனால நாள் வந்து எனக்கு அந்த ஸ்லோவாக போகிற அந்த அந்த மாதிரியான ஒரு நிலை இல்லாமல் வேகமாகவே போக ஆரம்பிச்சிச்சு. இதுதான் இந்த நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயங்கள் தான் பிரச்சனையாகவே இருக்கும் தியானத்தில். மற்றபடி தியானம் செய்கிறதுனால உங்களுக்கு உங்களுடைய செயல்கள் ரொம்ப முழுமையாகவும் ஷார்ப்பாகவும் வேகமாகவும் தெளிவாகவும் செய்ய முடியும். ரொம்ப அவசர கதியில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் குறைய ஆரம்பிக்கும். தியானம் செய்யக்கூடாத நேரம் இது. தியானம் செய்யக்கூடாத நேரம் அப்படிங்கிறது ரொம்ப டயர்டாக இருக்கும்போது தியானம் செய்ய வேண்டாம். ஏன்னா தியானம் நிறைய பேர் ரொம்ப டயர்டாக இருக்கிற நேரத்தில் தியானம் செய்வாங்க. அந்த மாதிரி தியானம் செய்ய ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் அந்த மாதிரி டயர்டாக இருக்கும்போது தியானம் செய்கிறது, தியானம் ஆரம்பிக்கும் போதே தூங்கிறது, இது ஒரு பழக்கமாயிடும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து தியானம் கண்ணு முன்னாலே தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்படும். அதனால் எப்போதுமே ரொம்ப டயர்டாக இருக்கும்போது தியானம் செய்ய வேண்டாம். தியானம் செய்யும்போது ரொம்ப பசியாக இருக்கக்கூடாது வயிறு. ஏன் அப்படின்னா பசிக்கும்போது சாப்பிடணும், அவ்வளோதான். பசிக்கும்போது தியானத்தில் ஈடுபட்டோம்னா நமக்கு வந்து ஒரு மாதிரி தியானம் முடித்த உடனே வயிறெல்லாம் மறுத்து போன மாதிரி, அதாவது நமக்கு சாப்பிட்ட மாதிரியும் இருக்காது, பசித்த மாதிரியும் இருக்காது, சாப்பிட்ட மாதிரியும் இருக்காது. ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு ஒரு எம்டினஸ் நமக்குள்ளே வரும். ஸோ அது ஒரு வகையான ஒரு தடை, அந்த டைமில் செய்ய வேண்டாம். அது மாதிரி இரவில் கண் விழிச்சிட்டு விடிய விடிய கண் விழிச்சிட்டு காலையில் தியானம் செய்ய வேண்டாம். தியானம் முழிச்சிட்டு, ஏன்னா கண் முழிச்சிட்டு நம்ம செய்யும்போது திரும்ப டயர்டு இருக்கும், தூக்கம் வரும். அதனால் அது செய்ய வேண்டாம். அதே மாதிரி ரொம்ப ட்ராவல் ரொம்ப ட்ராவல்லையே ட்ராவல்லே ரொம்ப நேரம் போயிட்டுருக்கோம். அந்த நேரத்தில் வந்து ஆரம்ப சாதகர்கள் வந்து தியானம் செய்ய வேண்டாம். தியானம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன செஞ்சாலும் தியானம் அவங்களுக்குள்ளே நடக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் ட்ராவல் எல்லாம் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆரம்ப சாதகர்கள் ட்ராவலில் பண்ணும்போது நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்கிறதுனால மனசு அவங்களுக்கு ஒருநிலைப்படுறதில்லை. தூங்கி முழிச்ச உடனே தியானம் செய்யணும் அப்படின்னு சில நூல்களில் இப்போ நான் கே படிச்சிருக்கேன். நிறைய பேர் டீச் பண்ணுறாங்க அந்த மாதிரி.
நான் கேள்விப்பட்டிருக்கேன். தூங்கி முழித்த உடனே நமக்கு வந்து தியானம் செய்ய வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் எந்திரிச்சு நடந்துட்டு அதுக்கப்புறம் ஏதாவது கொஞ்சமாக தண்ணீரோ ஏதோ கொஞ்சமாக குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் relax பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தியானம் பண்ணால் நல்லது. ஏன் அப்படின்னா, தியானம் தூங்கி எந்திரிச்சோடனே பெட்டில் நம்ம உட்காந்துருக்கும்போது நமக்கு ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கும். நமக்கு ப்ரஷ் பண்ணணும் போல் தோணும், ரெஸ்ட் ரூம் போகணும் போல் தோணும், அல்லது அப்போ ம மனசில் நிறைய வேகமாக எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். எழுந்த நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சோடனே பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து, நான் சொல்கிறது காலையில் தூங்கி எழுந்தும்போது, அந்த நேரத்தில் நீங்கள் தியானம் செய்யும்போது உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாகவே இருக்காது. ஸோ ஆரம்ப சாதகர்கள் வந்து தூங்கி எழுந்திரிச்சோன்னே தியானம் செய்ய வேண்டாம். அவசியம் தியானத்தில் இருக்க வேண்டிய நேரங்கள் எது, தியானத்தில் இருக்கும்போது கன்வீனியண்ட்டாக இருக்கக்கூடிய நேரங்கள் எதுங்கிறத பற்றி தான் இந்த கிளிப்பில் பார்க்குறோம். தியானத்துக்கு முக்கியமாக நம்ம தியானத்துக்குன்னு ஒதுக்க வேண்டிய நேரம் தியானத்துக்குன்னு ஒதுக்கப்பட்ட நேரம். நீங்கள் தியானத்துக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி அந்த நேரத்தில் சரியாக தியானம் செஞ்சுட்டு வந்தால் தியான சக்தி சீக்கிரமாகவே ஏற்படும். ஒரு டைம் நமக்குள்ளே ஒரு கிளாக் சொல்லுவோம் இல்லையா, ஒரு இன்னர் கிளாக் நமக்குள்ளே இருக்கும். அந்த ஒரு டைம் வரும்போது பசிக்குது, அந்த மாதிரி பாடி மைண்டுக்கு வந்து ஒரு சிஸ்டம் நம்ம ஏற்பாடு ஏற்பாடு பண்ணி வச்சுருப்போம். உள்ளுக்குள்ளே நம்ம லைஃப் ஸ்டைலில் அது இருக்கும். அந்த மாதிரி தியானத்துக்குன்னு நம்ம உடம்பும் மனசும் ஒரு நேரத்துக்குன்னு ஒதுக்கிட்டோம்னா அந்த நேரம் மனசு உடம்பும் தயாராகிடும். அதுக்காக நம்ம வந்து எப்போதுமே தியானம் செய்கிறதுக்குன்னு ஒதுக்கப்பட்ட நேரத்தில் தியானம் செய்யும்போது அந்த நேரம் நமக்கு ரொம்ப ஆழமான தியான அனுபவங்கள் கிடைக்கிது. அதுக்கப்புறம் ஒரு நல்ல சக்தி உருவாக்கப்பட்ட இடம். நல்ல சக்தி உருவாக்கப்பட்ட இடம்னா இப்போ வந்து தியானங்கள் செஞ்சு செஞ்சு அந்த இடத்துல ஒரு சக்தி நிலை ஏற்படுது ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு தியான மண்டபங்கள், சில ஆலயங்கள், தியானத்துக்குன்னு உருவாக்கப்பட்ட இடங்கள், அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம போய் நின்னாலே தியானம் நடக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்தாலே ரொம்ப தியானம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி இடங்களில் தியானம் செய்யலாம். அதுக்கப்புறம் தியானத்துக்குன்னு ஒரு கூடுற ஒரு குழுவோடு சேர்ந்து தியானம் செய்கிறது. இப்போ நீங்கள் ஒரு ஏதோ ஒரு அமைப்போடையோ அல்லது ஏதோ ஒரு நண்பர்களுடைய சேர்ந்து ஒரு இடத்துல நீங்கள் தியானம் செஞ்சு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தியானம் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அந்த நண்பர்களோட இணைஞ்சு கொஞ்சம் நேரம் உட்காரும்போதே உங்களுக்கு தியான அனுபவத்தில் இன்னும் ஆழமான சில அனுபவங்கள் கிடைக்கும். என் நான் ஆரம்ப காலகட்டத்தில் எப்போதுமே அப்படி சில நண்பர்கள் கூடவே இருந்தாங்க. எல்லாருமே ஒன்றா ஒரு இடத்துல போய் உட்காந்து தியானம் செய்வோம். தியானம் செய்கிறதுக்குன்னு ஒரு இடத்த கண்டுபிடிச்சி வச்சுருப்போம். அந்த மாதிரி தியானம் செஞ்சோம். அப்போ நிறைய மாற்றங்கள் முன்னேற்றமும் தியானத்தில் ஏற்பட்டுச்சு. சில அனுபவங்களில் நம்ம வேகமாக செயல்படுவோம், நிறைய பிஸியாக இருப்போம், கடகடன்னு ஓடுவோம், நிறைய வேலை செய்வோம். உதாரணத்துக்கு ஒரு பந்தி சர்வ் பண்ணுறதுன்னு வச்சுக்குவோம். நம்ம எனர்ஜிலாம் அப்படியே டவுன் ஆகும். அப்போ உடம்பெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு செகண்ட் கண்ணை மூடிங்கன்னா மனசு உடம்பெல்லாம் வேகமாக ஓடிட்டு இருக்கிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். அந்த நேரத்தில் ஒரு அமைதியான இடத்த தேடி அந்த மாதிரி வேலை செஞ்சிட்ருக்கிறப்ப அந்த வேலை முடிஞ்ச உடனே இந்த உடல் வேகம் எல்லாமே தியான சக்தியாக மாறுறதை நம்மளால் உணர முடியும். ஃபோர் டு சிக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். நம்ம வந்து ட்வலைட் டைம்னு சொல்லுவோம். அதாவது சூரியன் வந்து நம்ம ஹரிசாண்டல்லேருந்து பதினெட்டு டிகிரி, நம்ம ஹரிசாண்டல்லேருந்து பதினெட்டு டிகிரிக்கு முன்னாடி இருக்கும்போதுலேருந்தே அந்த பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் ஹரிசாண்டல் ஜீரோ, அந்த சூரியன் உதிக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணிக்கு சூரியன் உதிக்குதுன்னா ஒரு நாலு நாலே காலிலேருந்து அந்த டைம் ஆரம்பிக்கும். அந்த சூரியன் உதிக்கிற வரைக்கும் அந்த செய்யக்கூடிய தியானம் நிறைய பலமும் சக்தியும் நமக்கு கொடுக்கும், தியான சக்தியும் கொடுக்கும். ஒரு ஆழமான ஒரு ஞான பாதை நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். தியானத்தை அடுத்த நிலைமைக்கு, அதாவது அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? தியானம் ஒரு நிலையில் அதோடைய அடுத்த நிலையை அடையிறதுக்கு நமக்கு ரொம்ப உதவியாக இருக்குது நம்முடைய மூச்சு. இந்த மூச்சுக்கும் மனசுக்கும் ரொம்ப நெருங்கிய சம்மந்தம் இருக்குது. மூச்சுக்கும் நம்மளுடைய சக்திக்கும் நிறைய நெருங்கிய சம்மந்தம் இருக்குது. மூச்சுக்கும் நம்மளுடைய நினைவுகளுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. அதனால் தியானம் வந்து மூச்சு கூட இணைந்து செயல்பட வேண்டிய நிலைமை இருக்குது. அதாவது மூச்சுங்கிறது ஒரு போட்டு மாதிரி, அதில் தியானங்கிறது ஒரு பயணம் மாதிரி. இந்த மூச்சை நம்ம பயன்படுத்தி நிறைய டெக்னிக்ஸ்லாம் இருக்குது. ஆனாபானா சதி, வாசி யோகான்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மூச்சை பயன்படுத்தி மட்டுமே இருக்குது. இந்த மூச்சு பயிற்சிகள் நம்ம செய்யும்போது தியானத்துக்கு தியானம் அடுத்த நிலைமைக்கு போகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த பயிற்சி, மூச்சு பயிற்சிகள் எல்லாமே முறையாக சரியாக பழகி வரணுங்கிறது தான் அதில் நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். அதில் கொஞ்சம் நம்ம நிறைய கவனித்து செய்ய வேண்டியது இருக்குது. அடுத்தது தியானத்துக்கான வாழ்க்கை முறை. அது தியானத்துக்கான வாழ்க்கை முறைனா என்ன அப்படின்னா, நம்ம தியானம் செய்ய ஆரம்பித்த உடனேயே நமக்குள்ளே ஏற்படுற மாற்றங்கள் மூலமாக நம்ம ஏற்கனவே பார்த்து கொண்டிருந்த பொருள்கள், நம்ம பழகிய மனிதர்கள், நம்ம பயன்படுத்தும் பொருள்கள், இது மேல எல்லாமே நம்ம திரும்ப எல்லாத்தையும் மறுபரிசீலனை செய்ய ஆரம்பிப்போம். எல்லாத்தையுமே புதுசாக கொஞ்சம் உணர ஆரம்பிப்போம். அப்போ இதுக்கு இந்த ஏற்கனவே நம்ம வாழ்க்கை முறை ஒன்று வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் மைல்டாக டிஃப்ரெண்ட் வர ஆரம்பிக்கும்.
அந்த மாதிரி வரும்போது நம்ம ரெண்டு விஷயத்தை உணர்வோம். ஒன்று வந்து நம்ம அகம் சார்ந்த மாற்றங்கள், முன்னேற்றங்கள், அது வெளியில் மற்றவங்கக்கிட்ட இல்லைங்கிறத நம்ம உணர ஆரம்பிப்போம். ஸோ அவங்களுக்கு அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய பேச்சுகளுக்கும் நமக்கும் கொஞ்சம் வித்தியாசம் வர ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் நம்ம ஒரு பிரித்து உணர வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. நம்ம ஒரு ஒரு பேச்சுக்காக அல்லது நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக ரெண்டு வார்த்தையை நம்ம உருவாக்குவோம். ஒன்று வந்து தியான விதி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை வச்சுக்குவோம், தியான விதி அப்படின்னு வச்சுக்குவோம். இன்னொன்று பொருண்மை விதி அப்படின்னு ஒன்று வச்சுக்குவோம். பொருண்மை விதிங்கிற வார்த்தைக்கு வேறு ஏதாவது அர்த்தம் இருக்கலாம். பட் இந்த இடத்துல நான் பயன்படுத்தக்கூடிய அர்த்தம் என்னென்னா, நம்ம வெளி சூழ்நிலை செயல்படும் போது நாம் செய்யக்கூடிய நம்மளுடைய கருத்தாக்கங்கள், நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய உணர்வுகள் அகநிலையில் இருக்கும்போதும் அதே மாதிரி தான் இருக்கா இல்லை வித்தியாசமானதாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு பரிசீலனை செய்யக்கூடிய விஷயமா இதை நம்ம பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு பசிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். உடனே என் நினைவுகள் எனக்கு எது ருசியானது அப்படின்னு என் நினைவுகள் தேட ஆரம்பிக்கும். மனசு வந்து எனக்கு எது ரொம்ப ருசியானது அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் நம்மளை ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயத்துக்கு நம்ம பயணிக்க ஆரம்பிப்போம். அந்த அந்த உணவை வாங்கவோ அல்லது உற்பத்தி அதை செய்யவோ அல்லது யாராவது கிட்டையாவது அதை வாங்கி வர சொல்லவோ எப்படியோ ஒரு முயற்சி செய்ய ஆரம்பிப்போம். அந்த உணவை எடுத்துக்கிறதுக்கு நம்ம ஒரு செயல் செய்ய ஆரம்பிக்கிறோம். இப்போ எனக்கு இருக்கிறது பசி, பசி சார்ந்த நினைவுகள், உணர்வுகள், அதுக்கப்புறம் நான் வெளியில் அதுக்காக செய்யக்கூடிய செயல்கள். இப்படி இந்த வெளியில் செய்யக்கூடிய செயல்கள், திட்டங்கள், இதெல்லாம் நான் பொருண்மை விதின்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. உள்ளுக்குள்ளே இருக்க பசி, பசி உணர்வு, பசிக்கான நினைவுகள், இதெல்லாம் அகம் சார்ந்த விஷயங்கள். இப்போ இந்த அதை வந்து நான் தியான விதின்னு சொல்கிறேன். இப்போ இந்த தியான விதியில் என்னென்னா, நம்ம உள்ளுக்குள்ளே ஏற்கனவே இருந்த நம்மளுடைய சிந்தனைகள், கருத்தாக்கங்கள் தியான விதியினால் நமக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படும். அதுக்கு பேர் செல்ஃப் ரியலைசேஷன். அதாவது நம்ம அகம் சார்ந்த ஒரு விழிப்பு நிலை நமக்குள்ளே ஏற்படுது. அந்த மாதிரி விழிப்புணர்வு ஏற்படும் போது நம்ம என்ன செய்கிறோம்னா, நம்மளுடைய புற செயல்களில் சில மாற்றங்களை உருவாக்குறோம். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு சாப்பிடணும் போல் இருக்குது, ஒரு காஃபி குடிக்கணும் போல் இருக்குது அப்படின்னா, என்னுடைய நினைவுகள் வந்து காஃபி குடிக்கணுங்கிற ஆசையை மனசுக்குள்ளே உருவாக்குது. நான் காஃபியை தேடுறேன். அந்த நேரத்தில் என்னுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுது, ஏன் காஃபியை தேடுற? காஃபியை நீ தேடும்போது உனக்குள்ளே என்ன நடக்குது? காஃபிங்கிறது வந்து உனக்கு அவ்வளோ நன்மை செய்யுமா அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகளும் உள்ளுக்குள்ளே எழும்ப ஆரம்பிக்குது. இந்த கேள்விகளை தான் நான் விழிப்புணர்வுக்கான ஒரு டூல்னு சொல்கிறேன். இப்போ இந்த கேள்விகள் என்ன செய்யுது, காஃபிக்கு பதிலாக வேறு எதாவது குடிக்கலாமா அப்படின்னு ஒரு புதிய சிந்தனையை உருவாக்குது. அப்போ எது குடிக்கலாம் அப்படின்னு ஒரு புதிய ஒரு உணர்வு ஏற்படுது. புதிய விஷயங்களை எனக்குள்ளே தேட ஆரம்பிக்கிறேன்.
காஃபி மாதிரி வேறு என்ன இருக்குன்னு நான் ஒப்பிட ஆரம்பிப்பேன். ஒரு வேளை காஃபி மாதிரி டீ இருக்கலாம், டீ அல்லது காஃபி மாதிரி வேறு ஏதாவது சுக்கு காஃபி மாதிரியோ அல்லது வேறு ஏதோ ஒன்று நான் தேடலாம். அது அப்போ வந்து எனக்குள்ளே ஏற்கனவே ஒரு எண்ணம் இருக்கும், காஃபி குடிக்கிறது கெடுதல், காஃபி குடிக்கிறது மூலமாக உடம்புல நம்மளுக்கு உடம்புல வந்து சில பிரச்சனைகள் ஏற்படுது, உதாரணத்துக்கு வந்து செரிமான மண்டலத்தில் பிரச்சனைகள் ஏற்படுது இப்படி நான் படித்து வச்சுருப்பேன். இருந்தாலும் நான் காஃபி குடிச்சிட்டே இருக்கேன்னா இந்த நேரத்தில் ஒரு மாற்றத்தை நான் உருவாக்குறேன். காஃபிக்கு பதிலாக நான் வேறு ஒன்று சூஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிறேன். இதுதான் இந்த தியானத்தில் நடக்கக்கூடிய அடிப்படையான சில மாற்றங்களில் உருவாக்கக்கூடியது. அதுக்கப்புறம் நான் காஃபிக்கு பதிலாக வேறு ஒரு விஷயங்களை குடித்து பழக ஆரம்பிக்கிறேன். ஸோ இந்த உள்ளுக்குள்ளே நடக்கக்கூடிய மாற்றங்களால் வெளியில் நடக்கக்கூடிய இந்த பொருண்மை விதிகள் வந்து மாறுது. ஸோ இதில் என்ன தவறு நடக்க ஆரம்பிக்கும்னா, நான் காஃபி குடிக்கிறது தவறு, காஃபி குடிக்கிறது பதிலாக இதெல்லாம் நீங்கள் குடிங்க அப்படின்னு மற்றவங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். இதுதான் பிரச்சனை. இதை நம்ம செய்யவே கூடாது. தியானம் செய்யக்கூடிய ஆரம்ப ஆரம்ப சாதகர்கள் எல்லாருமே செய்யக்கூடிய தவறுகள் என்னென்னா, அவங்க தன்னை வேறுபடுத்தி காட்டிக்கொள்வதற்காக அவங்க சில முயற்சிகள் செய்வாங்க. அது தேவையில்லாத பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் அவங்களுக்கு கொடுக்கும். எப்பொழுதுமே அகம் சார்ந்த உணர்வுகள், கருத்துக்கள், சிந்தனைகளை வெளி சூழ்நிலை மேலே அழுத்தவோ, அதை அடிப்படையாக வச்சு மற்றவங்களை கட்டாயப்படுத்தவோ, அல்லது இந்த தியானத்தை ரொம்ப விளம்பரம் மாதிரி ஒரு ஒரு செயல்பாடை மாற்றவோ ஆரம்பிக்கும்போது நமக்கு வெளியில் சூழ்நிலையே ஒரு பெரிய போராட்டம் உருவாக ஆரம்பிச்சிடும். என்ன சொல்லப்போனால் சூழ்நிலை ரொம்ப கெடுத்துரும். இது எப்போதுமே இந்த அகம் சார்ந்த விழிப்புணர்வு செயல்கள், தியானம் போன்ற செயல்பாடுகள், இது எதையுமே புற சூழ்நிலை கெடுக்கிற மாதிரியோ, புற சூழ்நிலையை கட்டுப்படுத்துகிற மாதிரியோ, புற சூழ்நிலை மேலே அழுத்தம் உருவாக்குற மாதிரியோ அதை ஒரு போராட்டமாகவோ மாற்ற ஆரம்பிக்கக்கூடாது. இது தியானம் ஆரம்பித்ததுலேருந்து தியானம் செய்ய செய்து அதில் சித்தி அடைஞ்சு அதில் ஒரு தியானத்தில் நல்ல ஒரு மெடிடேட்டர் அப்படின்னு ஆனாலுமே இந்த விஷயங்கள் மேலே எப்போதுமே நம்ம கவனமாக இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு ஆயிரக்கணக்கான மெடிடேட்டர்ஸ் செய்யக்கூடிய தவறுகள் இதுதான். என்ன அப்படின்னா, தியானம் செய்ய ஆரம்பித்த சில காலத்திலேயே அவங்க வந்து புற சூழ்நிலையில் ரொம்ப வித்தியாசமானவங்களா, மற்றவங்கள்டேருந்து ரொம்ப வித்தியாசப்படுத்தி காட்டிக்கொள்ளக்கூடியவர்களா, அதுக்காக ஒரு அமைப்பு ரீதியான ஒரு உடையை மாற்றி உடுத்திக்கிறதோ, அல்லது அதுக்கான ஒரு சிம்பிளை வந்து மேலே குத்திக்கிறதோ, அல்லது யாரை பார்த்தாலும் ஒரு சொல்லை திரும்பி திரும்பி சொல்கிறதோ அப்படின்னு சொல்லி ஒரு விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் அவங்க செய்யக்கூடிய முதல் தவறு. இது அவங்கள பெரிய பெரிய தவறுகளை செய்யறதுக்கு வழிவகையாக இருக்கும். அதனால் எப்பொழுதுமே தியானம் தியானம் செய்யும்போது சக மனிதர்களோட இயல்பாகவும் அமைதியாகவும் அவங்களோட சந்தோஷமாகவும் இருக்க பழகணும். இது அவங்க நம்மக்கிட்ட சில மாற்றங்களை உணர்ந்து அவங்க வந்து நம்மக்கிட்ட கேட்டு, உங்கள் மாற்றங்கள் எனக்கும் வேணும், நானும் தியானம் செய்யணும்னு நினச்சி அவங்க விரும்பி கேட்டால் இதை பற்றி கொஞ்சம் பேசலாம்.
அதுக்கப்புறம் தியானத்துக்கான பயிற்சிகளை அவங்களுக்கும் சொல்லலாம். அது எப்படி பயிலணுங்கிற விஷயங்களையும் நீங்கள் அவங்களுக்கு சொல்லலாம். இது தவறு கிடையாது. ஆனால் இது எப்போதுமே ஒரு ஒரு டிரான்சாக்ஷன் வேல்யூபிளாவோ அல்லது இது வந்து ஒரு வியாபார யுத்தியாவோ இது மாறும்போது இது வேறு வேறு விஷயமா மாறிடும். அது தியானமாகவே இருக்காது. Thank you.